இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு அருமையான பாக்கு தோட்டம் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்த பரப்பளவு நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டுங்க. நல்ல வருமானத்தோட ஒரு பாக்கு தோட்டம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வயல் ஃபுல்லாக சவுக்கு போட்டிருக்காங்க. இந்த சவுக்கு மரத்தோடைய கேப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் வச்சுருக்காங்க. மஞ்சள், கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோடைய கேப்பில் எல்லாமே ஊடு பயிர் தாங்க வச்சுருக்காங்க. இடத்த எங்கேயுமே இவங்க வேஸ்ட் பண்ணலைங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டுங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டு இடத்த எங்கேயுமே வந்து இவங்க வேஸ்ட் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே பயிர் வகை தாங்க வச்சுருக்காங்க. மொத்தம் விஸ்தீர்ணம் நாலு இருபத்தி மூணு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இருக்குது. மெயினாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டு பொறுத்தவரையிலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு மண்ணுங்க. எங்கேயுமே வந்து மண் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான பேச்சே இங்கே இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான மண் வளங்க. மெயினாக செம்மண்ணுங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டை சுற்றிலுமே வந்து செம்மண் தாங்க இருக்குது. இந்த நாலு ஏக்கரா இருபத்தி மூணு சென்ட்டை சுற்றி இருக்கிற மண் வளம் எல்லாமே செம்மண் தாங்க. இந்த காடும் செம்மண் வயல் தாங்க. நல்ல ஒரு மண் வளங்க. ஆறு மாதம் ஒருக்க மஞ்சள் போட்டோம்னா நல்ல ஒரு வருமானம் பார்க்கலாங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவை மஞ்சள் வந்து நல்ல வருமானம் எடுக்கலாங்க. அடுத்து பாருங்க, இந்த வயலில் பார்த்தீங்கன்னா அடுத்து கீரை வகை போட்டிருக்காங்க. கீரை வகை வந்து நம்ம சாப்பிட்ற கீரை தாங்க. இந்த இது வந்து புளிச்ச கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரைலாம் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பூ விட்டுருக்குன்னு. நல்ல ஒரு அருமையான மண் வளத்தோடு இருக்குங்க இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டு. இந்த இடம் வாங்குறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழை மரம் வச்சுருக்காங்க. இந்த வாழை மரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது மரம் இருக்குங்க. இந்த முப்பது மரமே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து கிட்டத்தட்ட முப்பது மரத்தில் வந்து பாதி மரம் வந்து தாரோட தாங்க இருக்குது. எந் இந்த பழம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரகம் கலந்து தாங்க வச்சுருக்காங்க. மொத்த வாழை மரம் முப்பது இருக்குங்க இந்த இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாக்கு வயலுங்க. இந்த வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்கு மரம் தாங்க வச்சுருக்காங்க. இந்த பாக்கு மரத்துடைய ரகம் பார்த்தீங்கன்னா மொகித் நகர் பாக்குங்க. இந்த மொகித் நகர் பாக்கு மரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மரங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்து மரங்க. இது இதோட இதோட ரகத்தோட பேர் பார்த்தீங்கன்னா மொகித் நகர் பாக்கும்பாங்க. இந்த மொகித் நகர் பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை டு நாலு வருஷத்தில் வந்து நமக்கு ஈல்டு கொடுக்குங்க. இப்போ இந்த மரம் வச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. இந்த பாக்கு பார்த்தீங்கன்னா நிழல்ல தாங்க வரும். இந்த நிழலுக்காக போட்டு போடப்பட்ட எல்லா மரமே அழித்து அது எல்லாமே இந்த பாக்குக்கே வந்து உரமாக போட்டாச்சுங்க. இந்த ரக மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வச்சுருக்காங்க. இந்த ஆயிரத்தி இரநூறுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. அடுத்து ஒரு ஒன்றரை வருஷம் நமக்கு வந்து வருமானம் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் வந்து ஒரு அறுபத்தி எட்டு மரம் இருக்குங்க. அதில் காப்பு கண்டிஷன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மரங்க. ரெண்டு வருஷம் மரம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு இருக்குங்க. பாருங்கள், அந்த முப்பத்தி ஆறு மரமே ப நல்ல காப்போட தாங்க இருக்குது. இந்த ப தென்னை மரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வயசு பத்துங்க. பத்து வருஷம் மரத்தில் எல்லாமே நமக்கு காப்போட வந்துருங்க. ரெண்டு வருஷம் மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்று தாங்க. இப்போ தான் வச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. அடுத்து ஒரு அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அதுவுமே காப்பு விட ஆரம்பிச்சிருங்க.
நம்ம இடத்தோட பக்கத்து வயலுங்க பாருங்க. அதில் வந்து ஃபுல்லாகவே குச்சிக்கிழங்கு போட்டிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே செம்மண் தாங்க, செம்மண் பூமி தாங்க இந்த ஏரியா ஃபுல்லாகவே. மண் பாருங்கள் எந்த அளவுக்கு வளமாக இருக்குன்னு. நம்ம இடத்துல வந்து மண் அந்த அளவுக்கு தெரியலைங்க. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து எல்லாம் மரமட்டையாக இருக்கனால ஒன்றுமே தெரியலைங்க. கீழே மண்ணெல்லாம் செம்மண்ணுங்கிற காட்டுறனால தான் பக்கத்து வயல் காட்டியிருக்குங்க. பாருங்கள், நம்ம இடமும் அதே மாதிரி அதே மண் வளம் தாங்க. மண் வளம் நல்லா இருக்கனால தாங்க இந்த இடம் நமக்கு இவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான நிலங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வயல் ஃபுல்லாகவே கருணக்கிழங்கு தாங்க போட்டிருக்காங்க. இந்த கருணக்கிழங்கு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊட்டத்தோடு வந்திருக்குன்னு. இந்த கருணக்கிழங்கோட ஆயில், அதாவது அறுவடை காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு முதல் ஒன்பது மாதங்க. பயிரிட்ட நாள்லேருந்து எட்டுலேருந்து ஒன்பது மாதத்துக்குள்ளே இதை அறுவடை பண்ணலாங்க. அந்த ஒன்பது மாதம் வரலும் நல்லா நம்ம விட்டு பண்ணோம்னா நல்ல ஒரு குரோத், நல்ல ஒரு வெயிட்டோட கருணக்கிழங்கு வருங்க. இந்த நாலு ஏக்கரா இருபத்தி மூணு சென்ட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் லைன் போட்டு அந்த பைப் லைன்லேருந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. மெயினாக இந்த நாலு ஏக்கர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சென்ட்டில் வந்து நமக்கு எந்த வேலையுமே கிடையாதுங்க. கேட் வால் ஓப்பன் சுவிட்ச் போட்டு கேட் வால் போட்டால் போதுங்க. எல்லா வயலில் இருக்கிற எல்லா பயிருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொட்டு நீர்லேருந்து சொட்டு நீர் பாசனம் வழியாக எல்லாத்துக்குமே தண்ணி பாய்ஞ்சிக்குங்க. இந்த வயல் வாங்குறவங்களுக்கு இந்த தண்ணி கொண்டு வர பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த மஞ்சள் எல்லாம் பாருங்கள், அறுவடை காலத்துக்கு நல்லா ரெடியாக இருக்குது. தென்னை மரமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பத்தாறு மரம் வந்து காப்போட தாங்க இருக்குது. அந்த பத்து வருஷ மரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு மரம் காப்போட தாங்க இருக்குது. மீதி கன்று மரம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு தென்னை மரம் இருக்குங்க. இந்த மிடிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காங்க. அதில் முப்பத்தி ரெண்டு மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷ மரங்க. பத்து வருஷ மரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இருக்குங்க. இந்த மஞ்சள்லாம் பாருங்கள் அறுவடைக்கு நல்லா தயாராகி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்டர் மங்களா அப்படிங்கிற பாக்கு ரகம் போட்டிருக்காங்க. இந்த வயலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ரகம் பாக்கு மரம் போட்டிருக்காங்க. அதாவது வந்து நாட்டு பாக்கு நாட்டு பாக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஐநூற்றி இருபது மரம் இருக்குங்க. அந்த ஐநூற்றி இருபது மரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர் மங்களா அப்படிங்கிற ரகம் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க இன்டர் மங்களாங்கிற பாக்கு ரகம். இந்த ரகம் மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொள்ளாயிரம் மரம் வச்சுருக்காங்க. இந்த இன்டர் மங்களாங்கிற ரகம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மரம் வச்சுருக்காங்க. இந்த ரகம் பாக்கு பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு. கிட்டத்தட்ட தென்னை மரத்தில் இருக்கிற காப்பு மாதிரி இருக்குங்க. தென்னங்காய் தென்னை மரத்தில் வர காப்பு மாதிரி இந்த இன்டர் இன்டர் மங்களாங்கிற பாக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாக்கோட சைஸே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மரம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் நாட்டு பாக்கு வச்சுருக்காங்க. நாட்டு பாக்கு, இன்டர்லா இன்டர் மங்களாங்கிற பாக்கு, இது இல்லாமல் மொகித் நகர் பாக்கு வச்சுருக்காங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ரக பாக்கு வச்சுருக்காங்க. அதில் இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்டர் மங்களா அப்படிங்கிற ரக பாக்கு தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மரமும் இந்த மண் வளமும் எந்த அளவுக்கு நல்லா இருந்தால் இந்த பாக்கு இந்த அளவுக்கு வரும் பார்த்துங்க. மெயின் வந்து மண்ணு தாங்க. மண் நல்லா இருக்கனால தான் இந்த மரம் நல்லா ஊட்டமாக வந்திருக்கு. இந்த மரம் நல்லா இருக்கனால இதில் வர பாக்குமே நல்லா நல்லா ஒரு ஊட்டமாக வந்திருக்கு பாருங்க. இந்த இன்டர் மங்களாங்கிற பாக்கு ரகம் மட்டுமே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மரம் வச்சுருக்காங்க இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டில். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாட்டு பாக்கு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மொகித் நகர் பாக்கு இருக்குங்க. மொகித் நகர் பாக்குக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெண்டு வயசு ஆகுது. அதனால் இப்போ இது வருமானம் இல்லைங்க. பாருங்கள், இந்த நாட்டு நாட்டு பாக்கோடைய சைஸ் பாருங்கள், இன்டர் மங்களா அப்படிங்கிற பாக்கோட சைஸ் பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மரம் இருக்குங்க இந்த இன்டர் மங்களாங்கிற பாக்கு.
இந்த பாக்கு மரத்துடைய வயலுக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சளும் இஞ்சியும் போட்டிருக்காங்க. மெயினாக இந்த இந்த வயலுக்கு கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா இஞ்சி நிறைய போட்டிருக்காங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட் எங்கேயுமே வேஸ்ட் பண்ணலைங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாக்கு மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு பாக்கு மரங்க. இந்த நாட்டு பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது மரம் இருக்குது. இந்த ஐநூற்றி இருபது மரமே குத்தகை கண்டிஷனில் தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பலா மரம் இருக்குங்க. பாருங்கள், இது ஒரு நல்ல பெரிய பலா மரம் இருக்குங்க. இந்த நாலு இருபத்தி மூணில் ஒரு பலா மரம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொய்யா மரம் இருக்குங்க. இந்த நாலு இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. இந்த மரமே பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ கிளை கிளைகளாக இருக்குன்னு, நல்லா பெரிய சைஸ் தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரங்க. இந்த நாலு இருபத்தி மூணில் சப்போட்டா மரம் இருக்குதுங்க, கொய்யா மரம் இருக்குதுங்க, பல வகை எல்லாமே இருக்குங்க. நம்ம ஒரு மரம் நம்ம ஒரு தோட்டம் வாங்கி என்னென்ன செடி கொடியெலாம் வச்சு நம்ம அழகு ப பழங்களெல்லாம் வச்சு பார்ப்போமோ அந்த மாதிரி தாங்க இந்த இடம் இருக்குது. பாருங்கள், இது வந்து நெல்லிங்க. இந்த நெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் ரெண்டு மரம் இருக்குங்க. ரெண்டுமே நல்லா பெரிய சைஸ் மரம் தாங்க. ரெண்டு மரத்துலையுமே வந்து நெல்லி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் ஒன்று இருக்குங்க இந்த இடத்துல. இந்த இந்த நாலு இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முருங்கை மரம் ஒன்று இருக்குங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு அருமையான மாமரம் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மாமரங்க. நல்ல ஒரு பெரிய ரக மாமரம் தாங்க வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொளிஞ்சி பழம் மரம் இருக்குங்க. இந்த நாலு இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா கொளிஞ்சி பழம் மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மரம் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு மரமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் மரம் தாங்க. பாருங்கள், இது இந்த மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொளிஞ்சி பழம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு. கொளிஞ்சி பழம் வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. ஜூஸாக இருக்கட்டும், இந்த கொளிஞ்சி பழத்தில் சாப்பாடு கிளறி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கொளிஞ்சி பழம் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. பாருங்கள், மொத்தம் இருந்து ரெண்டு மரம் வச்சுருக்காங்க இந்த கொளிஞ்சி பழம் மரம். இது வந்து நாட்டு சீத்தா மரங்க. இந்த நாட்டு சீத்தா மரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு மரம் இருக்குங்க. இந்த நாட்டு சீத்தா மரம் வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த நாட்டு சீத்தா வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. மேக்ஸிமம் எல்லாம் நார்மல் சீத்தா தாங்க அதிகமாக இருக்கும். இந்த நாட்டு சீத்தா வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை பூவுங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நந்தியாவட்டை பூங்க. இந்த மரமும் ஒன்று இருக்குங்க. நந்தியாவட்டை பூ மரமும் ஒன்று இருக்குங்க இந்த இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஏக்கர் இருபத்தோரு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்புக்குன்னு தனியாக வந்து கம்பி வேலி அடிச்சே இருக்காங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டில் நடுவில் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சென்ட் அளவில் வந்து தனியாக ஆட்டுக்குன்னு தனியாக வேலியே அடிச்சிருக்காங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா கட்டி போடுறது கிடையாதுங்க. இந்த ஷெட்டில் தாங்க அந்த ஆடு மழை பெஞ்சா இந்த ஷெட்டுக்குள்ளே வந்துக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து இந்த இரு இந்த இருபத்தஞ்சி டு முப்பது சென்ட்டுக்குள்ளே இருக்கிற இந்த வேலிக்குள்ளேயே தாங்க சுற்றிக்கும். இந்த இருபத்தஞ்சி டு முப்பது சென்ட்டுக்குள்ளே போட்டிருக்க இந்த வேலிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆடு விட்டுருக்காங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் எங்கேயும் ஓடாதுங்க. இந்த ஆட்டுக்கு தேவையான தீவனமும் ஃபுல்லாகவே இந்த இருபத்தஞ்சி டு முப்பது சென்ட்டுக்குள்ளேயே போட்டிருக்காங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு ஒரு கிணறு வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு போர் போட்டுற இடங்க. இது பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து புளிச்சக்கீரைங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான கீரை வகைகள் கீரை வகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வயல்ல இருந்தே அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ இது நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரைங்க.
இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வீடு ஒன்று இருக்குங்க. வந்தால் போனால் தங்கிக்கலாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி தாங்க இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா களம் வாரியும் விட்டுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வீடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாட்டு ஷெட்டோடு வந்துடுதுங்க. ரெஸ்ட் ரூம் தனியாக வந்துடுதுங்க. வீட்டுக்குள்ளே வராது, செப்பரேட்டாக ரெஸ்ட் ரூம் வெளியே வந்துடுதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குன்னு தனி ஷெட்டுங்க. அதே மாதிரி மாட்டுக்குன்னு தனி ஷெட்டுங்க. இந்த மாட்டு ஷெட்டில் பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டையிட்டுருக்குங்க. பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டைங்க. ரொம்ப நம்ம குழந்தைங்களாம் வச்சுருந்தோம்னா நல்லா இந்த நாட்டுக்கோழி முட்டையை கொடுத்து நல்லா குட் குழந்தைங்களே வந்து நல்லா ஆரோக்கியமாக தேர்த்தி விட்டுறலாங்க. பாருங்கள், இப்போ இவங்க வந்து கேஸுக்கு நம்ம வீட்டில் சிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஸ் யூஸ் பண்ணுவோங்க. அந்த கேஸுக்கு பதிலாக இவங்க வந்து பயோ கேஸ் முறை யூஸ் பண்ணுறாங்க. அந்த பயோ கேஸ் முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்நடை, அதாவது மாட்டுடைய சாணம், அந்த சாண சாணத்துலேருந்து வர கேஸ் மூலிமா வந்து இவங்க வீட்டுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. ரொம்ப நல்லதுங்க. இவங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயோ கேஸ் சிஸ்டம் தாங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லாக பைப் லைன் போட்டு நேராக வீட்டுக்கே கனெக்ஷன் கொண்டு போயிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பிளானோடு இருக்குங்க இந்த இடம். பாருங்கள், நல்ல ஒரு இந்த இடம் வாங்குறவங்க நல்ல ஒரு இயற்கையை சார்ந்து வாழலாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இந்த இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்லேயே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ரூமுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. அது இல்லாமல் ஒரு தனி கிணறுங்க, செப்பரேட் கிணறுங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அடி ஆழங்க. தொண்ணூறு அடி ஆழம் கொண்ட ஒரு தனி கிணறுங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒரு இருக்குங்க. அது இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குங்க. பாருங்கள், இந்த கிணறுக்கு கல் திட்டுலாம் எந்த அளவுக்கு போட்டு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ஃபில்ட்ரு போட்டு தாங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான தோட்டங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வயல் எல்லாமே பார்த்தி இந்த பவுண்ட்ரி எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் வச்சுருக்காங்க. இந்த தேக்கு மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மரங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் முந்நூறு மரம் வச்சுருக்காங்க. இந்த முந்நூறு மரத்துக்குமே வயசு ரெண்டுங்க. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு தேக்கு மரம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இப்போ இந்த தார் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு நூறே அடி தாங்க. நூறு அடி மட்டும் தாங்க மண் தடம். அந்த மண் தடத்தை நூறு அடி வந்தோம்னா நம்ம இடம் வந்துருங்க. நம்ம இடம் எல்லாமே இந்த தடம் பார்த்தீங்கன்னா பொது தடங்க. இதுக்கு பின்னாடி வந்து நிறையா பேர்த்தோட காடு இருக்குங்க. அதனால் இந்த தடம் வந்து யாரும் மறிக்கலாம் முடியாது முடியாதுங்க. பாருங்க, இந்த நாலு ஏக்கரா இருபத்தி மூணு சென்ட் வாங்குறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பாருங்க, எப்படி ஒரு அருமையான இயற்கை இயற்கை சூழ்ந்திருக்குன்னு. சிட்டியில் வாழ்ந்து போர் அடித்து போய் ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை அமைதியான இடத்துல வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்ற இடங்க. ரொம்ப ரொம்ப அருமையான இடங்க. பாருங்கள், இயற்கை சூழ்ந்து இயற்கையில் சுத்தமான காற்று வாங்கலாங்க இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா. இந்த சுற்று வட்டாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுத்தமான விவசாய பூமி தாங்க எல்லாமே. இங்கே ஃபேக்ட்ரியோ ஃபேக்ட்ரி சம்மந்தமான கழிவுகளோ இங்கே கிடையாதுங்க. ஒரு நல்ல ஒரு இயற்கையை சார்ந்து வாழலாங்க. பாருங்கள், இந்த ஒரு வயலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மாட்டு தீவன தட்டு போட்டிருக்காங்க.
இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் டு சென்னை போகிற நேஷ்னல் என்ஹெச்சுங்க. அந்த சேலம் டு சென்னை போகிறப்போ தலைவாசல் ஆத்தூர் தாண்டினவுடனே தலைவாசல் வருங்க. அந்த தலைவாசலோடைய பஸ் ஸ்டாண்டு தாங்க இது. இந்த தலைவாசல்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக நம்ம இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்துருங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தை சேர்ந்ததுங்க. சேலம் மாவட்டம் தலைவாசல். தலைவாசலில் வேப்பநத்தம் அப்படிங்கிற கிராமத்துக்கு உட்பட்டது தாங்க. இந்த என்ஹெச்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு எட்டு கிலோமீட்டருங்க. அந்த எட்டு கிலோமீட்டருக்கு நல்ல ஒரு அருமையான தார் ரோடு வசதிங்க. நம்ம இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு ஊர் இருக்குங்க. இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா எனி டைம் பஸ் வசதியும் இருக்குங்க. இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா சிறுவாச்சிங்க. இந்த சிறுவாச்சி பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டரில் வந்துருங்க. தலைவாசல் கட் ரோட்லேருந்து சேலம் டு சென்னை போகிற அந்த நேஷனல் என்ஹெச்லேருந்து கட் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு கிலோமீட்டர் நம்ம இடம் வந்துருங்க. பாருங்க, இது பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இடம் வெறும் முந்நூறு மீட்டர் தாங்க. ஆத்தூர்லேருந்து நம்ம இடத்துக்கு பஸ் வசதியும் உண்டுங்க. இந்த இடத்துடைய மொத்த விஸ்தீர்ணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டுங்க. இதில் இருக்கிற பாக்கு மரம், மற்றபடி இதில் இருக்கிற மீதி மர வகைகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் வந்து வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வருமானம் வருதுங்க. ஒரு ஏக்கரின் விலை எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பண்ண அனுசரித்து எடுத்துக்கலாம். மொத்தம் ரெண்டே ரெண்டு கையெழுத்துங்க.